ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் ஒருவருடைய ஜாதகத்தில் பன்னிரெண்டாம் இடத்துல மாந்தி பகவான் இருந்தார் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு எந்தெந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே மாந்தி என்று அழைக்கப்படுகிற குளிகன் என்று சொல்லப்படுகிற மகத்துவம் வாய்ந்த கிரகமாக போற்றப்படுகிற இந்த மாந்தி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தார் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு நல்ல தூக்கம், நல்ல ஓய்வு கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதே மாதிரி நல்ல சாப்பாடும் கொடுத்து வைக்காது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். பாக்கெட்டில் காசு இருக்கும், பை நிறைய பணம் இருக்கும், இருந்தாலும் சரியான நேரத்தில் சாப்பிட முடியாத வேலை பளு அதிகமாக வந்துட்டு இருக்கும், சிந்தனைகள் அப்படிங்கிறது அதிகமாக வந்துட்டு இருக்கும், கௌரவமான பைத்தியம் அப்படிங்கிறது தொழிலாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் அதை பற்றிய சிந்தனை அப்படிங்கிறது அதிகமாக வந்துட்டு இருக்கும். ஓரளவு சிந்தனை அப்படிங்கிறது ஆரோக்கியம். அதுவே அதிகமான சிந்தனையாக இருந்துன்னு வைங்களே, அது வந்து அறிவுக்கு நல்லதாக இருந்துட்டு இருந்தால் கூட உடல் ரீதியான வகையில் உடலுக்கு தேவையான உணவுகளை வந்து சரியான நேரத்தில் கொடுக்க முடியாத ஒரு அவலம் ஏற்படுது அப்படிங்கிறது மறுக்க முடியாது. அதே மாதிரி ஓய்வு, தூக்கம் இந்த இரண்டு விஷயங்களும் அந்த ஜாதகருக்கு கொடுத்து வைக்கிறது இல்லை அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்கும். பொதுவாக நம்ம வந்து பகலில் சும்மாவே இருந்தோம் அப்படின்னா இரவில் தூக்கம் வராது. பகலில் ஓடி ஆடி சுறுசுறுப்பாக வேலை செஞ்சோம் அப்படின்னா இரவில் தூக்கம் வரும் அப்படின்னு மருத்துவம் சொல்லலாம். அந்த வகையில் பகலில் ஓடி ஆடி வேலை செஞ்சால் கூட இரவில் தூக்கம் வருகிற அந்த நேரத்தில் வந்து சிந்தனைகள் அதிகமாக இருந்து அதன் காரணமாக தூக்கம் அப்படிங்கிறது தவிர்க்கப்படுது அல்லது தூக்கத்திற்கு தடை ஏற்படுது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்கும். ஒன்று. அதே மாதிரி பகலில் வந்து நம்ம உட்கார்ந்து வேலை செய்துட்டு இருந்தால் கூட நம்ம இரவு நேரங்களில் நல்ல உறக்கம் வரணும் அப்படின்னா, உங்களுடைய உடம்புக்கு நல்ல ஓய்வு வரணும் அப்படின்னா கொஞ்சமாவது உடற்பயிற்சி செய்யுங்க அப்படின்னு மருத்துவம் சொல்லலாம். நீங்கள் உடற்பயிற்சி செய்தாலும் சரி, நடைப்பயிற்சி செய்தாலும் சரி, அல்லது தூக்கம் வருவதற்காக தூக்க மாத்திரை போட்டுக்கிட்டாலும் சரி, அதையும் மீறி சிந்தனை வெளிப்படக்கூடிய அந்த விஞ்ஞானத்திற்கு மேலாக மெஞ்ஞானத்தின் அடிப்படையாக உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை வந்து உறக்கம் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு கிறக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகமாக இந்த மாந்தி பகவான் அமைஞ்சிடறார் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அதே மாதிரி ஓய்வு உறக்கம் மட்டுமல்ல, அதாவது எந்த விஷயத்தை சிந்தனை செய்கிறோமோ சிந்தனை செய்யக்கூடிய அந்த விஷயத்துல வந்து நம்ம நல்ல முறையில் செயல்படாமல் தடைகளை ஏற்படுத்தக்கூடிய, என்ன நினைக்கிறோமோ தெரியல, நினைக்கிறதெல்லாம் நல்லா நினைக்கிறோம், ஆனால் செயல்படுத்த முடியலையே அப்படின்னு வந்து அதாவது கவலைப்படுகிற சூழலையும் இந்த மாந்தி பகவான் கொடுத்துட்றாரு. எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு கணவன் மனைவி இருவருக்குமே வாழ்க்கையில சங்கடம் இல்லாமல் சச்சரவு இல்லாமல் வாழ்க்கை நடத்தணும் அப்படின்னா வரவு அப்படிங்கிற விஷயம் வகையாக தேவைப்படுது அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்சதுதான். ஒரு குடும்பத்தில் பணம் வந்துன்னு வைங்களே, கணவன் மனைவிக்குள்ள நல்ல மனம் இருக்கும், அவங்களுக்குள்ள வரக்கூடிய சினம் என்ற கோபம் இருக்காது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் அந்த வரவு அப்படிங்கிற அந்த விஷயத்துக்கு மேலே வசியம் அப்படிங்கிற வாழ்க்கைக்கு, சாதாரண இன்றைய வாழ்க்கைக்கு பணம் அப்படிங்கிற விஷயம் இருந்துகிட்டு இருந்தால் கூட, வரவு அப்படிங்கிற விஷயம் இருந்துகிட்டு இருந்தால் கூட, இந்த வாழ்க்கை முழுவதும் தேவைப்படுகிற வசிய சக்தி இருக்கும் இல்லையா, அந்த வசியம் அப்படிங்கிற விஷயத்தை வரவாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த பன்னிரெண்டாம் இடத்துக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள வரவு இல்லாமல் இருந்தாலே, அதாவது கணவன் மனைவிக்குள்ள நல்ல வசியம் இருந்தது அப்படின்னா வரவு இல்லாமல் இருந்தால் கூட அவங்க வாழ்க்கையில் ஜெயித்து காட்ட முடியும் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்ச விதியாகவே இருந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட இந்த பிரபஞ்ச விதியில கணவன் மனைவிக்குள்ள வசிய சக்தி இல்லாம தாம்பத்திய சுகம் அப்படிங்கிறது காலை நேரங்களில் வாக்குவாதம் இருந்தால் கூட மாலை நேரங்களில் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை ஏற்படுது இல்லையா. இந்த காதலாக இருந்தாலும் கணவன் மனைவியாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து இவங்களுக்குள்ள சண்டை சச்சரவு வந்து வைங்களே, இவங்களா சண்டை போட்டு இவங்களா செல்லமாக கோவிச்சு இவங்களா வந்து சமாதானம் ஆயிடுவாங்க, மற்றவங்க தலையிட வேண்டியதில்லை. கணவன் மனைவியாக இருந்தாலும் காதலாக இருந்தாலும் சண்டை வரும்பொழுது மற்றவங்க தலையிருந்து வைங்களே, அவங்க உங்களை நிரந்தரமாக பிரித்து வச்சிருவாங்க அப்படிங்கிறது. அதாவது ஒரு சில நொடிகள் ஒரு சில நிமிஷங்கள் பிரிய வேண்டிய உங்களுடைய பிரிவை வந்து வாழ்நாள் முழுவதும் பிரித்து வச்சிருவாங்க அப்படிங்கிறது கலிகால உண்மையாக இருந்துட்டு இருக்கும். அந்த கலிகால உண்மையை செயல்படுத்துகிற அமைப்பு பன்னிரெண்டாம் இடத்து மாந்தி பகவானுக்கு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட இந்த பன்னிரெண்டாம் இடத்துல கணவன் மனைவிக்கு கிடைக்க வேண்டிய அந்த தாம்பத்திய சுகம் கூட, இந்த கிராமப்புறங்களில் பெரியவங்க நகைச்சுவையாக சொல்லுவாங்க, கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்துன்னு வைங்களே இவங்க சமாதானப்படுத்த மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதாவது கணவன் மனைவிக்குள்ள சண்டை இருந்துட்டு இருக்குது, உங்களுடைய மகன் மருமகளுக்குள்ள சண்டை வந்துட்டு இருக்குது, நீங்க ஒரு ஆறுதல் சொல்லி சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு பெரியவங்க கிட்ட கேட்டோம் அப்படின்னா அவங்க காலையில சண்டை கட்டுங்க சாயங்காலம் சேர்ந்துங்க அப்படிம்பாங்க. அதனுடைய உள்ளர்த்தம் வந்து நிகழ்ச்சியில சொல்ல முடியாமல் இருந்தால் கூட உங்களுக்கு நல்லாவே புரியும் நினைக்கிறேன். அந்த உள்ளர்த்தத்தை கூட தேவையில்லாமல் நல்லர்த்தம் இல்லாமல் குலைபடக்கூடிய சிதறப்படக்கூடிய ஒரு சூழலை இந்த மாந்தி பகவான் கொடுத்துட்றாரு அப்படிங்கிறத மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. இப்படிப்பட்ட மாந்தி பகவான், அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானத்தில் மாந்தி பகவான் இருந்தார் அப்படின்னா இந்தந்த மாதிரியான கெடுபலங்கள் இருந்துட்டு இருந்தால் கூட அந்த பன்னிரெண்டாம் இடத்துக்கு மேலே மூன்றாவது இடம், எட்டாவது இடம், ஆறாவது இடம் சம்பந்தப்பட்ட கிரக நிலைகளை கணிச்சு அதற்கு தகுந்த வழிபாடுகளை வச்சுக்கும் பொழுதோ பரிகாரங்களை செய்யும் பொழுது நல்ல வாழ்க்கை யாராக இருந்தாலும் மெல்ல மெல்ல வாழ முடியும் ஒரு விஷயத்தை இந்த நிகழ்ச்சியில உறுதிப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். இதே மாதிரி மாந்தி பகவான் மட்டுமல்ல, மற்ற கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானங்களில் எந்தெந்த அமைப்பில் இருந்தாலும் அந்த அமைப்புக்கு தகுந்த மிகப்பெரிய நன்மை எந்த மாதிரி கிடைக்குது அப்படிங்கிற விஷயத்தை யூடியூப்பில் Rajayogam டிவியில் போனீங்கன்னா விரிவாக விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.